இன்றைய உணவு. திருமுழுக்கு யோவான் தம் சீடர்களிடம், நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன். அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் மூன்று அருள்வாக்குகள் இருபத்தி எட்டு முப்பது. அன்பிற்குரியவர்களே, பிள்ளை ஒன்று பெற்றோரின்றி தனக்கென பெயரும் இன்றி திரிந்து கொண்டிருந்தது. அவனோடு விளையாடும் நண்பர்கள் அவனை வாடா போடா என அதிகாரம் செய்வதோடு பேரில்லா பூச்சி என்றும் அழைத்தனர். ஆலயத்தினுள் நுழைந்த அவன் இயேசுவை பார்த்து, உமக்கும் உமது தாயின் வாழ்த்துதலை கேட்டு தாய் வயிற்றில் பேருவகையால் துள்ளிய உம்மை தோழர் என்று எண்ணி மகிழ்ந்த யோவானுக்கும் கடவுளிடமிருந்து அனுப்பப்பட்ட வானதூதரே உங்களின் பெயர்களையும் அறிவித்து சென்றிட எனக்கு மட்டும் ஏன் பெயரில்லை என்று அழுது சத்தமாக மன்றாடினான். அவன் அருகில் இறைவேண்டல் செய்து கொண்டிருந்த குருவானவர் வந்து, உனக்கு நீயே ஒரு பெயரை வைத்துக்கொள் என்றார். சிறுவனோ, நானா, எனக்கு பெயரா? அது எப்படி குருவானவரே சாத்தியமாகும் என்றான். குருவானவரோ, இன்றிலிருந்து உனது பெயர் நானா என்று அழைக்கப்படும் என்றதோடு நானே உன்னை பொறுப்பேற்று வளர்த்தெடுப்பேன் என்றும் கூறினார். நானா கல்வி கேள்விகளில் கலைகளில் தனித்துவம் பெற்று தலை சிறந்து விளங்கியவனாய் தனது பெயரை உலகறியச் செய்தான். நானா அறக்கட்டளை ஒன்றை தனது பெயரில் நிறுவி ஆதரவற்றோரை பேணி காத்தான். இறையருளை பெற்று எழுத்துத்திறன் வாய்ந்த சமுதாய மாற்றத்திற்கான சிந்தனையோடு வலிமை பெற்று விளங்கிய ஞானா என்பவனிடம் தனது பொறுப்புகளை ஒப்படைத்து மகிழ்ந்திருந்தான். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது அருள்வாக்கு ஒன்று. என் பெயர் சொல்லி அழைத்த கடவுள் கருவில் என்னை தேர்ந்தவர் என்னோடு இருக்கையில் எனக்கென்ன கவலை என்ற மனநிலையோடு தம் பெயர் விளங்கிட ஒவ்வொருவரும் தலைப்படுவோம். இறை நம்பிக்கை கொண்டோரின் செல்வாக்கு பெருகிட, சிறுவர் சிறுமியர் நலம் பேணிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.